Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய 5 செடிகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு செடிக்கும் ஒவ்வொரு மகத்துவம், தனித்துவம் அப்படிங்கிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு 5 செடி இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த 5 செடியை நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சரியா? அந்த வகையில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கோழி கொண்டை செடி. அதோடைய நிறம், அதாவது சிகப்பு கலர். இது வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு பிடித்தமான மிக முக்கியமான கலர். அதனால் இந்த செடியை உங்கள் வீட்டு வாசலில் வச்சிங்கன்னா நம்ம வீட்டில் செல்வம் வளம் பெருகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் வாடாமல்லி. அதாவது வாடாமல்லி அப்படிங்கிறது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது பேருக்கேற்றாக்கே அந்த பூ வந்து வாடாமல் மற்றவங்கள கவர்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த பூவோட அழகில் கவரப்பட்டு மகாலட்சுமி அம்மையார் நம்ம வீட்டில் அடியெடுத்து வைப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். அதனால் இஷ்டம் இருக்கிறவங்க இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்கள வந்து கட்டாயப்படுத்தலை, ஃபோர்ஸ் பண்ணலை. அடுத்ததாக நம்ம இந்த வரிசையில் பார்க்க போகிறது ஒன்று என்னதுன்னா சங்குப்பூ. சங்குப்பூவில் வந்து ஒயிட் கலரும் இருக்குது, ப்ளூ கலரும் இருக்குது. இந்த 2 கலரில் எது வேணாலும் வைக்கலாம். இதில் வந்து அந்த ஒயிட்டு வந்து சிவனோட ஆசி பெற்றது. அதேமாதிரி ப்ளூ வந்து மகாவிஷ்ணுவோடைய ஆசி பெற்றது. அதனால் இந்த இதில் நீங்கள் எது வேணாலும் என்ன செய்யலாம், வைக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரிஞ்ச மணி பிளான்ட்டு தான். பொதுவாக மணி பிளான்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து தென்மேற்கு திசையில் வைங்க. ஆனால் மற்ற செடியெல்லாம் வெளியில் வளர்த்தாலும் வீட்டுக்குள்ளே, சாரி தென்மேற்கில் தென்கிழக்கு திசையில் வைங்க. மற்ற செடியெல்லாம் வீட்டுக்கு வெளியில் வச்சாலும் இந்த மணி பிளான்ட்டை மட்டும் வீட்டுக்குள்ளே தான் வச்சு வளர்க்கணும். இதை வளர்க்குறது வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஒரு பாட்டிலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சின்னதாக ஒரு மணி பிளான்ட்டை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஜன்னல் உங்கள் விருப்பப்பட்ட இடத்துக்குள்ள வந்து அந்த செடி வந்து படர்ந்து போயிட்டே இருக்கும். அதிலேருந்து வெளியே வர காற்று வந்து நம்ம உடம்புக்கும் நல்லது. அது அது அதே மாதிரி நல்ல பல பயன்களும் நமக்கு வந்து என்ன செய்யுது இருக்குது. அதாவது இந்த டிவி, மொபைல் ஃபோன், அதிலேருந்து ஒரு சில வர ரேடியேஷன் கதிர்களெல்லாம் இந்த மணி பிளான்ட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற தன்மை வந்து அதுக்கு இருக்குது. அதனால் நம்ம கண்ணுக்கு அந்த அளவுக்கு இது வந்து தீங்கு விளைவிக்காது. அதனால் இதை வீட்டுக்குள்ளே வைக்கிறதுனால நமக்கு 2 பலன் கிடைக்கிது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னால் மருதாணி செடி. அதாவது ஒரு சில பேர் மருதாணி செடியை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மருதாணி செடியை வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து என்ன செய்யலாம், வளர்க்கலாம். ஏன்னா மருதாணி செடியில் வந்து மகாலட்சுமி அம்மையாரும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்தே இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்ம வீட்டில் இந்த மாதிரி செடி எல்லாத்தையும் வளர்க்கலனாலும் ஏதோ ஒன்று வச்சு வளர்த்து வீட்டில் செல்வ வளம் பெருகுவோம்.